நல்ல வேளை அவ போயிட்டா.
I summon my soul to the devil of the kingdom.
எலா எலும்புக்கூடு, என்னையா மாட்டி விட பாக்கா உன்ன. எம்மாடி, என்ன சத்தம் அது? என்னங்க? அட கடவுளே, பாவம், என் புருஷன் பசி தாங்கிக்கிட மாட்டாவளே. பாவம், இம்புட்டு நாள் ஒழுங்கா சோறு தண்ணி இல்லாம கிடந்திருக்காவளே. பாவம், என் புருஷன் மூணு வேளை ஒழுங்கா சாப்பிடாம இளைச்சு போயிட்டாரு. இந்தா கட்டை அவுத்து விடுறேன், சாப்பிடுங்க.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
முனியாண்டி, வேண்டாம், நில்லு.
என்னாச்சு சாமி?
திடீர்னு இந்த ஆவி நம்ம கட்டை அவிழ்த்து விட்டு சாப்பிட சொல்லுதுன்னா இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அதை சாப்பிடாத முனியாண்டி, அதுல என்னத்தையோ கலந்து கீது வச்சிருக்க போறாவ. நாங்களாம் நல்ல ஆவிக. ஒருத்தருக்கு சாப்பாடு கூட கொடுக்க முடியாத அளவுக்கு நாங்க ஒன்னும் அவ்வளவு கொடுமைப்படுத்த மாட்டோம்.
அட விடுங்க சாமி, சும்மா எதுக்கு எடுத்தாலும் நைய நையின்னு சந்தேகப்பட்டுட்டு இருந்தா வாழ்க்கை என்னடி ஓட்டுறது? அம், அம், அம்.
பாவம், பசியில என் புருஷன் சாப்பிடுறத பார்த்தா எனக்கே பாவமா இருக்கு.
அம், அம், அம்.
பார்த்து பார்த்து மெல்ல, பார்த்து மெல்ல சாப்பிடுங்க.
ஆ, சரிங்க.
என்ன முனியாண்டி, பொண்டாட்டி சமையல ரொம்ப மிஸ் பண்றியாட்டுக்கு?
சே, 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 அவ சமையல நான் மிஸ் பண்றேனா? நாலு இட்லியும் கெட்டு போன தேங்காய் சட்னியும் கொடுப்பா. அதை திங்கிறதுக்கு பேசாம நாம ஆவியாவே ஆயிரலாம்.
அட பாவி மனுஷா. என்னங்க, என்ற சமையல் எப்படிங்க இருக்கு?
இது சமையல் இல்லம்மா, அமிர்தம், தேவாமிர்தம். நீ வச்ச தேங்காய் சட்னிய ஆலமரத்துக்கு ஊத்துனா ஆலமரம் தென்னை மரமா மாறி தேங்காயா காய்க்கும்மா.
என்னங்க போங்கங்க, ரொம்ப புகழாதியா, எனக்கு வெக்க வெக்கமா வருது. அட பாவி மனுஷா, தேங்காய் சட்னிய ஆலமரத்துக்கு ஊத்துனா தென்னை மரமா மாறுன்னு சொல்லிப்புட்டு இப்போ கெட்டு போன தேங்காய் சட்னி நான் சொல்றேன்.
அதுவும் என் பொண்டாட்டி சாம்பார்னு சொல்லிட்டு ரசம் வப்பா பாருங்க, அப்படியே ஊர் திருவிழால மஞ்ச தண்ணியை எடுத்து மோந்து ஊத்துன மாதிரி இருக்கும். அப்புறம் ஆவி சொல்ல மறந்துட்டேன், நான் உங்ககிட்ட சொன்ன விஷயத்தெல்லாம் என் பெஞ்சாதி கிட்ட போட்டு கொடுக்க மாட்டியல்ல?
சே சே, போட்டு கொடுக்க மாட்டேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஏன்னா உன் பொண்டாட்டியே நான் தானடா.
என்னங்க சொல்றீங்க?
உனக்கு புரியல?
வசமா மாட்டிக்கிட்டான்.
எட்டு பத்து பத்து பத்து.
என்ன பத்து சொத்துன்னு இருக்கிய? நான் வைக்கிற சாம்பார் உங்களுக்கு மஞ்ச தண்ணி ஊத்துன மாதிரியா இருக்கு?
இல்லட்டி பத்து, அது வந்து
சாம்பார சாப்பிட்டிருக்கிய, தேங்காய் சட்னிய சாப்பிட்டிருக்கிய, மிளகா பஜ்ஜிய சாப்பிட்டிருக்கியலா?
என்னது மிளகா பஜ்ஜியா?
என்னங்க மிளகா பஜ்ஜி எப்படிங்க இருந்துச்சு?
செம காரமா இருந்துச்சு.
அந்த பயம் இருக்கட்டும்.
சரிம்மா சரி விடுங்க, சண்டை போடாதீங்க, வாங்க இங்க இருந்து தப்பிச்சு போயிடலாம்.
என்னது தப்பிச்சு போறதா? ஐயா சாமி, தப்பிச்சு போறதுக்காக நான் இங்க வரல.
என்னம்மா சொல்றிய? அப்போ நீங்க எங்களை காப்பாத்த வரலையா?
இல்ல சாமி, நான் அந்த எலும்பு கூட அரசரோட தியானத்தை கலைக்கிறதுக்காகத்தான் இங்க வந்தேன்.
ஏமா என்னம்மா விளையாடுறீங்களா? அந்த எலும்பு கூடு அரசரோட தியானத்தை கலைக்கிறது ஒண்ணும் அவ்வளவு ஈஸியான காரியம் இல்லம்மா.
ஆ தெரியும் சாமி, ஆனா அந்த எலும்பு கூட அரசரோட தியானத்தை கலைச்சிட்டோம்னா அவன் கிரகத்தால பூமிக்குள்ள நெருங்க முடியாதுன்னு சாமியார் சொன்னாவளே.
ஏமா, எல்லாம் சரிதாம்மா. ஆனா அந்த எலும்பு கூட அரசரோட தியானத்தை கலைக்க போனா அவன் பல ரூபங்களா மாறிடுவான். அந்த பல ரூபங்கள்ல உண்மையான எலும்பு கூட நாம யாருன்னு கண்டுபிடிச்சாகணும். நாம கொஞ்சம் அசந்தாலும் அந்த எலும்பு கூட அரசன் அந்த குதிரையை கைப்பற்றுற மாதிரி நம்மளை கைப்பற்றி அவன் உலகத்துல நம்மளை அடைச்சு வச்சிருவான். இவ்வளவு பெரிய ஆபத்தான விஷயத்தை தேடி வந்திருக்கேளேமா.
எல்லாம் தெரியும் தம்பி, சாமியார் தம்பி சொல்லிதான் விட்டாவ.
என்னது, குருஜி தான் உங்களை இங்க அனுப்புனாரா?
ஆமா தம்பி, ஆமா. அந்த கண்ணாடியில இருந்து குத்தீஸ்வரர் ஆவிய வெளியிலயே கொண்டு வர முடியல. அதனாலதான் இப்போதைக்கு வேற வழி இல்லைன்னு அந்த எலும்பு கூடோட தியானத்தை கலைக்கிறதுக்கு வந்தேன்.
சோ, உங்களுக்கு சொன்னா புரிய மாட்டேங்குதே. ஏமா, நீங்க நினைக்கிற மாதிரி அது சாதாரண விஷயம் இல்லம்மா. ஆத்துக்குள்ள முதல இருக்குன்னு தெரிஞ்சா ஆத்துல குளிக்க போவீங்களா? அந்த மாதிரி தாமா இதுவும்.
நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ஆனா இதை விட்டா எங்களுக்கு வேற வழி இல்லையே. இதுக்கு மேல அந்த அமெரிக்கா மகாராணி ஆவிய தேடி கண்டுபிடிச்சு அந்த கண்ணாடிக்குள்ள இருக்கிற குத்தீஸ்வரர் ஆவிய வெளியில கொண்டு வந்து இம்புட்டு வேலையும் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள அந்த எலும்பு கூட அரசரோட கிரகம் பூமியையே அழிச்சிருயா.
அப்ப சரிம்மா, அந்த எலும்பு கூட அரசரோட தியானத்தை கலைக்கிற வேலைய நான் பாத்துக்கிறேன்.
என்ன தம்பி சொல்றிய? அந்த எலும்பு கூட அரசரோட தியானத்தை நீங்க கலைக்க போறீங்களா?
ஆமாமா, நீங்க உங்க கணவரை கூட்டிட்டு வீட்டோட பின்பக்க வழியா ஓடிருங்க. அந்த எலும்பு கூட அரசரோட தியானத்தை நான் கலைக்கிறேன்.
ஆனா சாமி.
ஏமா, நமக்கு பேசுறதுக்கு நேரம் இல்ல. பால்கனில இருக்கிற அந்த குட்டி சாத்தான் ஆவி எப்ப வேணாலும் சந்தேகப்பட்டு வீட்டுக்குள்ள வந்துடலாம். அதனால நமக்கு நேரம் இல்ல. சீக்கிரமா உங்க கணவரை கூட்டிட்டு வீட்டோட பின்பக்க வழியா ஓடிருங்க. சீக்கிரம் போங்க போங்க.
சரி சாமி, கண்டிப்பா அந்த கடவுள் உங்களுக்கு வழி விடுவாரு. உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது. என்னங்க, சீக்கிரம் வாங்க போலாம்.
I summon my soul to the devil of the kingdom.
யாய் மொட்டை, ஒரு மணி நேரமா வண்டிய ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கிறா. எப்பதான் நீ சொன்ன அந்த இடம் வரும்?
அவ்வளவுதான் அவ்வளவுதான், கிட்ட நெருங்கிட்டோம் கிட்ட நெருங்கிட்டோம். அப்படிதான் அசோகா, அந்த ஆவிய மெல்ல மெல்ல டைவர்ட் பண்ணிரு. ஆட்டுங்கய்யா.
அம்மா எதுக்கு என்ன வெளியில இருந்து காவல் காக்க சொன்னாவ? என்னங்க என்னங்க, சீக்கிரம் வண்டியை எடுங்க, சீக்கிரம் வண்டியை எடுங்க.
எட்டி, சீக்கிரம் வண்டியில ஏறு.
அட கடவுளே, இந்த ட்ரெஸ்ஸ மாட்டிக்கிட்டு என்னடி வண்டியில ஏறுறது? Are ready, one, two, ஹுய்யா! என்னங்க, போலாம், ரைட், சீக்கிரம் போங்க.
கெட்டியா புடிச்சு கட்டி, போலாம். I summon my soul to the devil of the kingdom.
இந்த எலும்பு கூட அரசனோட தியானத்தை கலைக்கணும்னா முதல்ல சேர்ந்து இருக்கிற அவன் கைகளை பிரிச்சாகணும். எவ்வளவு ஆபத்தான காரியமா இருந்தாலும் நான் கடவுளை நம்பி இந்த விஷயத்துல இறங்குறேன். குருவே சரணம்.
என்னடா இது, கையை ஈக்குமாறு குச்சி மாதிரி இருக்கு, ஆனா இழுத்தா இரும்பு மாதிரி இருக்கு.
அச்சச்சோ, நான் பயந்த மாதிரியே இந்த எலும்பு கூட அரசன் அவன் தியானத்தை காப்பாத்திக்கிறதுக்காக பல எலும்பு கூட மாறிட்டான். இதுல யாரு உண்மையான எலும்பு கூட அரசன்? அட கடவுளே!
அம்மாடி, அம்மாடி, அந்த சாமியாருக்கு என்னமோ ஆயிருக்குமோ? கடவுளே, அந்த சாமியாருக்கு ஒண்ணும் ஆயிருக்க கூடாது. பாவம், எங்களை காப்பாத்த போய் அவரு மாட்டிக்கிட்டாரு. என்ன இது, இந்த இடமே அதிருது. ஏதோ தப்பா நடக்குது, ஆனா என்னன்னு தெரியல. என்ன விடு, என்ன விடு.
மகாதேவாய நமஹ, சிவதேவாய நமஹ, தவைத்தேராய நமஹ, காற்று தேவாய நமஹ. வார்தேவாய நமஹ, காற்று தேவாய நமஹ, விவத்தாய நமஹ, தண்ணீஸ்வராய நமஹ, பூமி மாதாய நமஹ.
<laughs> என்னோட தியானத்தை யாராலையும் கலைக்க முடியாது. <laughs> I summon my soul to the devil of the kingdom. I summon my soul to the devil of the kingdom.